அடுத்த செய்தியாக, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எதையாவது காரணம் சொல்லி பல்வேறு ஹிந்து கோவில்களை இடித்து தரைமட்டமாக்கி வருகிறது இந்த அரசு. திருவான்மியூர்ல இப்ப சமீபத்துல வந்திருக்க செய்தி, திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய வரசித்தி விநாயகர் சுமார் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அதனுடைய சுற்றளவு பார்க்கும்போது ஒரு ஐம்பது ஸ்கொயர் மீட்டர் இருக்கும்னு சொல்றாங்க. சின்னதா அந்த பகுதி வாழ் மக்களால் அதை வந்து பராமரிக்கப்படுகிறது. அதுக்கு கீழே ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் போகுது. அதனால கார்பரேஷன் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கோயிலை வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இன்று காவல் அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. பொதுமக்களும் நாங்கள் அதை விட மாட்டோம், அதுக்கு இது இதுக்கு மாற்று வழி ஏதாவது கண்டுபிடிங்க, அப்படி ஸ்டாம் வாட்டர் இதுக்கு அடியில போகவே இல்லை, இந்த கோவில் ஏன் இருப்பது உங்களுக்கு உறுத்துது அப்படின்னு பொதுமக்களும் வீதியில் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அந்த செய்தியை பற்றிய ஒரு வீடியோ காணொலி ஜனம் டிவியில் வந்திருந்து நான் பார்த்தேன். ஜனம் டிவி போன்ற சில தைரியமான ஆன்மீக சில டிவி சேனல் இருக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட செய்திகள் வெளியே வந்திருக்கின்றன. வெறும் Kalaignar T V, K T V, Sun T V மட்டும் இருந்தா இந்த செய்தியில வெளியே வந்திருக்காது.
அதாவது டிஆர்பியில ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்களாம் அதை காட்ட மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக டிஆர்பியில் ஃபர்ஸ்ட்ல இல்லை, ஆளக்கூடிய திராவிட கட்சியுடைய பிடியில் இருக்கக்கூடிய, அவர்கள் நடத்தக்கூடிய மட்டும் அவர்கள் பிடியில் இருக்கக்கூடிய டிவி சேனல் இருந்தால் இந்த செய்தியை வெளியே வந்திருக்காது. அப்படி சொன்னாங்கன்னா டிவி நடத்தாத மாதிரி என்ன பண்ணுமோ அவங்க செய்வாங்க. அதனால ஜனம் டிவிக்கு முதல்ல பாராட்டுதல்கள். இப்போ இந்த இந்த செய்தியை நான் முழுக்க கேட்டப்போ எனக்கு என்ன தெரிஞ்சுங்கன்னா, அந்த கோயிலுடைய மொத்த பரப்பளவே ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், அஞ்சடி அகலம், நீளம் பத்தடி, அவ்வளவுதான் கோயில். அதுக்கு பக்கத்துல, அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு, சரிங்களா? அதுக்கு பக்கத்துல திமுக கல்வெட்டு இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய ஸ்டாம் வாட்டர் போகின்றது என்று சொன்னால் அந்த ஸ்டாம் வாட்டர் கேனலுக்கு கீழே தான் இது எல்லாமே இருக்கின்றன அப்படி சொன்னால், அதே லாஜிக் எடுத்தா, அப்போ கோயிலை இடிப்பதாக சொல்லக்கூடிய கார்பரேஷன் அதிகாரிகள் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இடிப்பாங்களா, அந்த கல்வெட்டை அகற்றுவார்களா? இது முதல் கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி அவங்க கேட்கிற கேள்வி. ரெண்டாவது, இப்போ வந்து அந்த இவங்க ஆக்சுவலி சொல்லக்கூடிய ஸ்டாம் வாட்டர் வந்து கோயிலுடைய எல்லையிலிருந்து அஞ்சு அடி தள்ளி தான் இருக்கு, அந்த பொதுமக்களே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதை இடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டாவது கேள்வி. மூணாவது, கோர்ட்ல கேஸ் நடந்து ஓரல் வாய்மொழி உத்தரவு வந்திருக்கிற காரணத்தினால் நான் வந்து கோயில் இடிக்க போறோம், நீங்க வந்து பார்த்து சூதனமா நடந்துக்கோங்க என்று காவல்துறையிடமிருந்து தகவல் வந்ததா அந்த பொதுமக்கள் சொல்றாங்க. அப்படி ஓரல் உத்தரவு எப்படி செயல்படுத்த முடியும்? அங்க கேட்கறாங்க பொதுமக்கள், வாய்மொழி உத்தரவு எப்படி இயக்க முடியும், ரிட்டர்ன் ஆர்டர் காமிங்க இடிக்க சொல்லி, இது வரைக்கும் கொடுக்கப்படலை. ஆனால் அந்த பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, நான் ஐம்பது வருஷமா, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எழுபத்தஞ்சு வயசு ஒரு பாட்டு சொல்றாங்க, இந்த கோயில் நாங்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்கோம், அப்ப இதே இடிக்கணும்.
இது அவங்க கேள்வி. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப வந்து உதாரணத்துக்கு அந்த கோயில் வந்து ரெயின் வாட்டர் ஸ்டாமிங் அந்த கெனால் மூலம் அது மேலதான் இடித்து அது மேலதான் கட்டப்பட்டிருக்கிறது என்றே வைத்துக் கொள்வோம். இல்லைங்கிறது முதல்ல காரணம் சொல்லிட்டேன். அப்படியே வைத்துக் கொண்டால் கூட தமிழ்நாட்டுல வந்து பாருங்க, இந்த எஸ்ஆர்எம் காலேஜ் பேர் சொன்னு மன்னிச்சுக்குவாங்க, வெளிப்படையா சொல்லிட்டா சொல்லிடக்கூடாது, பரவாயில்ல. இன்றைக்கு பல திமுக ஆதரவு பெற்ற பல கல்லூரிகள் எல்லாம் ஏரியை ஆக்கிரமித்து அல்ல ஏரியை முழுவதுமாக மறைத்து, கல்வி தந்தைகள்லாம் ஏரி தந்தைகள் தான், ஏரியை கபலீகரம் செய்த தந்தைகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பெரிய பெரிய காலேஜ் அதெல்லாம் யாராவது போய் இடிச்சிருக்கீங்களா? கேள்வி கேட்டிருக்கீங்களா? கோர்ட்ல ஏதாவது ஆர்டர் கேட்டிருக்கீங்களா? ஆர்டர் போட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல வந்து நூற்றுக்கணக்கான இடங்கள்ல கல்லூ கல்லூரிகள் தவிர பேருந்து நிலையங்கள், அதே போல பூங்காக்கள், அண்ணா பேர்ல, பெரியார் பேர்ல, கருணாநிதி பேர்ல, நூலகங்கள் எல்லாம் எப்படி கட்டிருக்காங்க? ஏரி குளத்தை தூர்வாரி அந்த வரக்கூடிய வழியை அடைச்சி மாபாதகம் பண்ணிருக்காங்க. தாயை பிழைத்தாலும் தண்ணீரை பிழைக்காது, நம்ம தமிழ் பழமொழி. ஆனால் தண்ணீரை பிழைத்து இத்தனை ஆயிரக்கணக்கான கட்டடங்களை, நிறுவனங்களை இந்த திமுக திராவிட கழகம், திராவிட மாடல் ஆட்சியில ரெண்டு கழகங்களும் இது அடங்கும், நிறைய செஞ்சிருக்காங்க. அப்பெல்லாம் பேசாத வாய் இப்ப மட்டும் ஏன் பேசுது? நான் இருக்கக்கூடிய கே கே நகர்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பல உதாரணம் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் இருக்கும். கே கே நகர்ல சிவன் பூங்காலேருந்து ஆரம்பித்து ஒரு வாய்க்கால், ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது அடி இருக்கும். இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா பத்து அடி தான் இருக்கும், பத்து அடி எட்டு அடி தான் இருக்கும். அதனுடைய ஒரு பக்கம் முழுக்க வந்து அந்த கால்வாய் முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டு பக்கா சிமெண்ட் வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு கரண்ட் கனெக்ஷன் இருக்கு, கார்பரேஷன் டேக்ஸ் போடுறான். என்ன சொல்றீங்க அதுக்கு? இப்ப அது நாற்பது ஆண்டுகளா இருக்கு. அந்தந்த ஆட்சி வரும்போது அந்த கட்சிக்காரங்களை அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த போது, அவர் ஆட்சி நிறைவு செய்யும் போது அந்த மக்கள்லாம் டிஸ்பிளேஸ் பண்ணி அவங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுக்கறதா ஏற்பாடு பண்ணார். அப்ப அதே இப்ப கே கே நகர் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அவருடைய அப்பா விக்ரமராஜா அங்க ஒரு பெரிய போராட்டம் நடத்தி மக்கள்லாம் கூட்டி உட்கார வச்சு யாரும் அதுக்கு ஒத்துக்காதீங்க, இங்கே இருங்க, நீங்க யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி போராட்டம் பண்ணி, ஏன்னா அவருக்கு ஒரு ஐநூறு வீடு இருக்காங்க, இருநூறு ஐநூறு வீடு இருக்கு, அதே கால்வாயை ஆக்கிரமித்து. இந்த மாதிரி நிறைய உதாரணம். நான் வந்து பேரை வெளிப்படையா சொல்றதுக்காக ஒண்ணு நினைக்காதீங்க அவர் மட்டும் தான் அப்படின்னு, அப்படி கிடையாது. எல்லா திமுக கழக கண்மணிகள் எல்லா மட்டத்திலையும், அது எம்எல்ஏ கவுன்சிலர்னு ஆரம்பித்து ஏரி குளங்களை ஆக்கிரமித்து அந்தந்த கட்சி அலுவலகம் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது கனஜோரா. இதே தமிழ்நாட்டுல ஸ்டீம் நீங்க சொன்னீங்க, திமுக ஆட்சி வந்த உடனே சொன்னீங்க, உத்தரவு வருது. என்னன்னா, ஏரியை ஆக்கிரமித்து ஒரு ரெண்டு அடி தள்ளி, ஒரு முக்கால் அடி தள்ளி அந்த கோயில் வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் வருது, கோயிலோட ஒரு சோறு சுற்றுச்சுவர் வருது அப்படின்னு கோர்ட்ல ஒரு எவனோ ஒருத்தர் கேஸ் போடுறான், உத்தரவு வருது. வந்த உடனேயே சாயங்காலம் உத்தரவு வருது. உடனே சுறுசுறுப்பாக இயங்கி மறுநாள் காலையில பதினோரு மணிக்கு ஜேசிபி எந்திரத்தோடு போய் அந்த கோயில் இடிக்கப்படுகிறது. இப்படி நூத்தி எழுபதுக்கு பக்கத்துல கோயில்கள் இடிச்சிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவு அப்படியே தலைமையில் மேற்கொண்டு செயல்படுத்தக்கூடிய அரசு திருப்பரங்குன்றத்துல நீதிமன்ற உத்தரவு வந்தா என்ன பண்றாங்க?
மேல்முறையீடு போறாங்க.
மேல்முறையீடு போறாங்க. எதுக்கு மேல்முறையீடு? அரசே போலாமே. அப்ப இப்படிப்பட்ட இரட்டை நிலைப்பாடு பாருங்க. அதனால நாம் பாராட்ட வேண்டியது பொதுமக்களை. அந்த பொதுமக்களுக்கு வணக்கங்கள். போராடி கொண்டிருக்கிறார்கள். ஹிந்து முன்னணியோ மற்ற ஹிந்து அமைப்புகளோ அந்த பகுதியில் யாரா இருக்காங்களோ அந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைத்து அவர்களுக்கு தேவையான தைரியத்தை கொடுக்கணும். ஏன்னா வந்து மனசை கலைப்பான், அதுல யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு உள்ளடி வேலை பண்ணுவோம், அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இதிலே கூட பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருந்து கோர்ட்ல கேஸ் நடக்கா சொல்றாங்க. ஊர் சார்பா யாருமே அந்த கோர்ட் கேஸ்ல ரெப்ரசன்ட் பண்ணல. யாரோ ஒரு பில்டர் ஒருத்தர் கேஸ் கொடுத்தாராம். அப்ப என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, அந்த பில்டர் வந்து இதை இடித்த பிறகு அவர் ஆக்கிரமிக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு, அப்பார்ட்மெண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக, பக்கத்துல ஏதோ பில்டிங் இருக்கு அப்படிதான் இருக்குமோ, இதெல்லாம் பேசுறாங்க.
அப்பார்ட்மெண்ட் எதுவும் கட்ட போறாங்களோ?
பொதுமக்களுடைய கருத்து எப்படி இருந்தாலும் அந்த பொதுமக்களை பாராட்டுகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய ஹிந்து எழுச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது திருப்பரங்குன்றத்துக்கு பிறகு. அதனால இது ஒரு அந்த ஹிந்து எழுச்சியின் அடையாளமாக இதை நான் பார்க்கிறேன். தொடர்ந்து ஹிந்து தெய்வங்களை, ஹிந்து கோயிலை என்ன சொல்றது, அதை வந்து இடைஞ்சல் செய்யக்கூடிய அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறது. முருகன் சும்மா விட மாட்டார். முருகனோ பிள்ளையாரோ நிச்சயமா சும்மா விட மாட்டார். அதுக்குரிய தண்டனையை தேர்தல் சமயத்தில் கொடுப்பார் என்று சொல்லி இந்த செய்தியை முடிவு செய்கிறேன்.